ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையகத்தில் வாழும் மக்கள். சஷ்டி அல்லது சட்டி என்பது சந்திரனின் இயக்கத்தின் கால கணிப்பு முறையில் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி நாட்களில் அமாவாசை நாளையும் பூரணை நாளையும் வரும் ஆறாவது திதியாக சட்டி ஆகும். ஷட் என்னும் வடமொழி சொல் ஆறு என பொருள்படும். இப்பொழுது சஷ்டி திதியை பற்றி பார்ப்போம். சஷ்டி திதி என்பது நாம் நினைவுக்கு வருவது முருகப்பெருமான் தன் சஷ்டி திதியின் அதிபதியாக அப்பன் கதிர்வேலன் தன் சஷ்டி என்பதற்கு அர்த்தம் என்றால் அதற்கு ஆறு என்பது பொருள். அதாவது ஆறுமுகம் கொண்ட முருகப்பெருமான் என்பது பொருள். சஷ்டி திதி நாளில் கந்தனை வணங்குவதன் மூலம் நாம் எண்ணற்ற நன்மைகளை பெறலாம். இந்நாளில் முருகனுக்கு விரதம் இருந்து வணங்கினால் நமக்கு சகல நன்மைகளும் தேடி வரும். இந்நாளில் முருகன் கோவிலில் வாசலுக்கு சென்று அவருக்கு பூஜை செய்வதன் மூலம் நாம் நினைத்த பலன்களை பெறலாம். தனக்கு ஆண் குழந்தை வேண்டும் என்று விரதம் இருக்கும் பெண்களுக்கு நிச்சயமாக சஷ்டி நாளில் கார்த்திகேயன் விரதம் இருப்பவர்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கும் என்பது சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற ஒரு பழமொழி உண்டு. முருகனை வழிபடும்போது கண்டிப்பாக சஷ்டி நாளில் அந்த வரம் கிடைக்கும். வாஸ்து போன்ற சுபகாரியங்கள் ஈடுபடலாம். மேலும் ஆபரணங்கள் செய்யும் தொழிலை தொடங்கலாம். புதிய நண்பர்களை சந்திக்கலாம். சுப கொண்டாட்டங்கள் செய்யலாம். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையகத்தில் வாழும் மக்கள் எல்லோரும். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சஷ்டி நாயகனுக்கு அரோகரா, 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 அரோகரா.